நாடாளுமன்ற தேர்தல் வேட்புமனு தாக்கல் முடிஞ்சிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. சென்னையில் வந்து மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை மூன்று தொகுதியிலிருந்தும் வேட்புமனுக்கள் அதிகமாக வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்சிகளுடைய சின்னங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே பிரச்சனை வந்துட்டு இருக்குது. ஜனவரிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் சின்னங்கள், அதாவது அதிகாரம் பெறாத அங்கீகாரம் பெறாத கட்சிகளுக்கு வந்து அதிக தொகுதியில் போட்டியிடும் போது குறிப்பிட்ட சின்னத்தை வந்து கேட்டு பெறுவது வழக்கம். அந்த வகையில் வந்து கோர்ட்லையும் தேர்தல் ஆணையத்திலையும் கேட்டு அவங்க வாங்குவாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானுக்கு, ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு வந்து சின்னங்கள் வந்து கேட்கப்பட்டுச்சு. கரும்பு விவசாயி கிடைக்கல, ஆட்டோ கிடைக்கல, இப்படி தொடர்ந்து பல்வேறு சின்னங்கள் கேட்டு கிடைக்கல. கடைசியாக கிடைச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா மைக் மைக் சின்னம் வந்து அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதை அறிமுகப்படுத்தி பிரச்சாரத்துக்கும் தயாராகிட்டார். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து கடந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா பானை சின்னத்தில் போட்டிட்டு தான் நாலு எம்எல்ஏக்கள் வந்து பெற்று சட்டசபையில் வந்து அமர்ந்திருக்காங்க. அதனால் அந்த கட்சிக்கு வந்து பானை சின்னம் கிடைக்குன்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அவருமே உறுதியாக இருந்தார், பிரச்சாரத்துக்கும் போயிட்டாங்க. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா கோர்ட்டு வழக்கில் வந்து தேர்தல் ஆணையம் சொல்லும்போது அவங்களுக்கு பானை சின்னம் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் வழங்க முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கட்சி வந்து ஒரு சில வாக்குகளை பூர்த்தி செய்யவில்லை, மூன்று ஆண்டுகளுக்கான கணக்கு வழக்குகளை தாக்கல் செய்யவில்லை. இது போன்ற சில காரணங்களுக்காக அவங்களுக்கு வந்து நாங்கள் பானை சின்னத்தை வழங்கலை, பொது சின்னம் தான் வழங்கப்படும் சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருக்கு. ஏன்னா வந்து பானை சின்னத்தை வந்து சுவர் விளம்பரத்திலையும் எழுதிட்டாங்க, தேர்தல் பிரச்சாரத்திலையும் முன்னெடுத்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன சின்னம் கிடைக்குங்கிறது இன்னும் ஒரு நாளில் தெரிஞ்சிடும். வேறு சின்னத்தை தான் செலக்ட் பண்ணி அவங்களுடைய சூழ்நிலையில் அவங்க இருக்காங்க. ஏன்னா கோர்ட்டும் அதை வந்து எதிர்த்து தான் சொல்கிறாங்க. அதனால் பானை சின்னம் அந்த கட்சிக்கு கிடைக்கலங்க தான் இப்போ ஒரு இதாக வந்துட்டு தொண்டர்களும் விரக்தியில் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ அவங்க ஒரு சில ஒரு கட்சி ஒரு தொகுதியில் வந்து போட்டிடுறாங்க. அதனால் வந்து பம்பரம் சின்னம் வேணும்னு சொல்லி வழக்கு தொடர்ந்தாங்க. துரை வைகோவும் வந்து கண்டிப்பாக இந்த முறை மதிமுகவும் சின்னத்தில் தான் போட்டியிடுவோம்னு அவரும் சொல்லியிருந்தார். ஆனால் என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கும் பம்பரம் சின்னம் கிடைக்கல. அதுக்கு பதில் சுயேட்சை சின்னத்தில் வந்து போட்டியிட வலியுறுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மதிமுக வந்து குறைஞ்சபட்சம் ஒரு கட்சி வந்து ரெண்டு தொகுதியில போட்டியிடறாங்க, ஆனால் இவங்க வந்து ஒரு தொகுதியில் தான் போட்டியிடுறாங்க அப்படின்னு வந்து அந்த காரணத்தை வைத்து அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. அதனால் அவங்களுக்கு பம்பரம் சின்னம் கிடைக்கலங்க தான் விஷயம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் வந்து முக்கியமான சில கட்சிகளுக்கு வந்து சின்னங்கள் வந்து கிடைக்கையில் பெரிய விஷயங்கள் ஏற்படுறது. அதே சமயத்தில் அமமுக குக்கர் சின்னம் கிடைச்சிருக்கு, தமாக சைக்கிள் சின்னம் கிடைச்சிருக்கு. ஸோ சில சின்னங்களுக்கு வந்து அந்த விதி குறிப்பிட்ட விதிமுறைகளுக்கு ஏற்ப சின்னங்கள் கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. கிடைத்தவர்களுக்கு மகிழ்ச்சி, கிடைக்காதவர்களுக்கு ஏமாற்றமாக இருந்தாலும் அடுத்த கட்ட சின்னத்தை நோக்கி எடுத்துக்கொண்டு மக்களை சந்திக்க அவர் தயாராகிட்டாங்க. ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் இருபது நாள் தான் இருக்குது. இந்த இருபது நாட்கள் மக்களை சந்திக்கணும், தேர்தல் பிரச்சாரம் செய்யணும், வெற்றி உரை உறுதி செய்யணும். இதை பற்றி நீங்கள் நினைக்கிற கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.